காட்டை ஆள்றோம், கூட்டத்தை ஆள்றோம்னு யார் வேணும்னாலும் சொல்லிக்கலாம். ஆனா இந்த காட்டுக்கு ஒரே தலைவன்.
நீங்கள் நம்ம கடையில் என்ன வண்டி டெலிவரி பார்க்க போறீங்கன்னா, ஒரு அழகான BS4ல 2019 இந்த மிலிட்ரி கிரேன்னு அந்த கலர் நம்ம டெலிவரி பார்க்க போகிறோம். யாருக்கு வண்டி கொடுக்குறோம்னா நம்ம தம்பிக்கு தான் வண்டி கொடுக்குறோம். ப்ரோ, எந்த ஊர்ல வரீங்க?
தருமபுரிலேருந்து வரோம்.
தருமபுரி வரீங்களா? வண்டியெல்லாம் பார்த்தீங்களா? நம்ம கடையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி வேற எங்கன்னா வண்டியெல்லாம் பார்த்தீங்களா?
10 கடை 15 கடை பார்த்துட்டோம்.
ஓகே ப்ரோ, எங்கேயும் செட் ஆகுங்களா?
இங்கே வந்து பார்த்தோம், இங்கே கரெக்டாக வந்து மனசுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக
சரி ப்ரோ, டவுன் பேமெண்ட் எவ்வளோ ப்ரோ கட்டினீங்க?
1 லட்சம்.
ஒரு மீதி அமௌண்ட்டு?
2 நாள் டைம்.
2 நாள் டைம் வரும். வண்டியெல்லாம் ஓட்டி போய் நல்லா உங்களுக்கு மன திருப்திங்களா? வண்டியெல்லாம் பிடிச்சிருக்கா? வேறு வண்டியில் குறை கிறை எதனா? நம்ம கடையை நம்பி வர ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி ப்ரோ பண்ணுறோம்? நல்லா பண்ணுறோமா? நம்ம கடையில் இருக்கிறவங்களாம் வந்து பண்ணுறாங்களா ரெஸ்பான்ஸ் எல்லாம்? மன நிறைவா உங்களுக்கு? சரி, டெலிவரி கொடுத்துலாங்களா? சரி, டெலிவரி வாங்கிக்கோங்க.
அவன் கத்தி வீசின வேகத்துல ஒரு புயலே உருவாகிச்சு சார். அந்த புயல் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உசுர கொடுத்துச்சு. உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.